என்ன பிளான்?
ஹீரோ ஆக முடியாதானா?
மயிராவ.
நண்பர்களே, இது ஒயில்ட் கார்டு என்ட்ரியா ஒயில்டஸ்ட் என்ட்ரியானே தெரில. எல்லா உள்ளே வந்த எல்லாருமே ஃபயராக இருக்காங்க ஒயில்ட் கார்டில் வந்தவங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த திவ்யா கணேசன் அவங்க வந்து
நம்ம உள்ள பேருக்கு சில பேருக்குல கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்கு சார்.
பார்த்தீங்கன்னா வந்த உடனே பார்வை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க.
வெளியில வந்து பார்வதினா ஓ அப்படி பேசுவா இப்படி பேசுவா, என்ன
நீங்கள் வந்து வெளியில வந்து எவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த
பண்ணணும், என்ன கொஸ்டின் பண்ண கூடாது, என்ன மாதிரி பேசணும், அதெல்லாம் எங்க போச்சு பார்வதி?
ஒழுக்கம் எல்லாம் உள்ள வந்தவொடனே எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவாகரை பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கேட்குறாங்க.
உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு தகுதி இருக்குங்கிறனாலதான் இந்த ஹவுஸ்ல நம்ம எல்லாருமே இங்க இருக்கோம்.
இங்க யாருமே எனக்கு தகுதியானவங்க இல்லைன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா,
எனக்கு தகுதியானவங்க இங்க யாருமே இல்லடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா
இப்பவே தி பிக் பாஸ்ட சொல்லிட்டு நீ வெளியே போயிரு தயவு செய்து அப்படிங்கிற அளவுக்கு
இப்பவே பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நீங்க வெளியில போலாம்.
ஒரு காட்டமான பதிலை வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அசால்ட் நான் வந்து வாய்ஸை விட விட மாட்டேன், நான் செஞ்சு காட்டுவேன்.
பார்த்தீங்கன்னா பார்கவ் அவர் பேச ஆரம்பிச்சாரு. பார்கவ் வந்து
பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதி பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களோட
உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு,
ஃபாலோவர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவரு
இந்த அரசியல்வாதிங்க பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அரசியல்வாதிங்களுக்கு வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, நிறைய தொண்டர்கள் இருப்பாங்க. அந்த தொண்டர்கள் அரசியல்வாதிகளுக்காண்டி உயிரே கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆனா அந்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க.
உங்களோட அடையாளத்தை கிரியேட் பண்றதோட விடணும், மத்தவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்தக்கூடாது. யாராவது வந்து
அவங்கள வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இருக்கு உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்கவ் ஒரு காட்டமான ரிப்ளை கொடுக்குறாரு. அது போக வந்து பார்கவை பொறுத்தவரை வந்து ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எல்லாரையும் வச்சு வாங்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
அங்க போய் அழ ஆரம்பிச்சிடுறீங்க.
பிரவீன் சொன்னதுக்கு நான் அழுகல.
நீங்க நான் பாக்குறது தானே சொல்றேன்.
அந்த அளவுக்கு காட்டமான ரிப்ளைஸை பூரா வந்து பார்கவ் வந்து ரொம்பவே ஓப்பனாக கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுல வந்து எனக்கெல்லாம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் யாராவது ஒருத்தங்க இப்படி பேச மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இதுல வந்த உடனே இவங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து பிரஜின்
எடுத்து கால் வச்ச உடனே தர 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 தரன்னு கிழிக்க போற
மற்றும் அவர்களோட அவரோட ஒய்ஃபு, அவங்க பேர் எமின்னு நினைக்கிறேன்.
குரூப் இருக்கு உள்ள, அந்த குரூப்பை உடைச்சிட்டேன்னா
அவங்களும்
இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
இருக்கிறதுலே வந்து தக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிரஜினும் அவங்களோட ஒய்ஃபும் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு பேப்பரை கொடுத்து எல்லாரும் நீங்கள்
எல்லாருக்குமே ஒரே கேள்வி,
எதுக்கு வந்தீங்கன்னு எழுதுங்க அப்படின்னு. அப்போ
எதுக்காக நீங்க இந்த சீசனுக்கு கண்டஸ்டன்ஸா உள்ள வந்திருக்கீங்க?
வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு சம்பவம் என்னன்னா, நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும்
நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் அண்ட் டு பி ரியல்.
ஓ, இப்போ நீங்க இருக்கிறதா ரியலா?
என்னை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காகவும் ஒரு டைலாக சொன்னாங்க. ஓ, அப்போ இதுதான் நீங்களா?
நீங்க இருக்கிறதா ரியலா?
அப்போ வெளியில இருக்கிறது நீங்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இல்லை இல்லை அது வந்து இன்னும் என்னமோ சொல்ல வந்தாங்களா, உடனே உண்மையை சொல்கிற ம பாரு ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டாங்க பேப்பரை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவகிட்ட போனாங்க, அவ பேர் என்னது, அரோரா. அரோராட்ட போகும்போது அரோரா
உங்களுக்கு ஒரு கரெக்ட் இருக்கும், எனக்கு ஒரு கரெக்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
ஆமா.
That's so rude.
இருந்துட்டு நான் வந்து பைசா வாங்கிறதுக்கு வந்தேன், அது போக என்னை வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னா உடனே பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பிரஜின் வந்து கிழிச்சு தூரத்துக்கு போட்டார். That so rude அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை விட்டா உடனே அவர் இருந்துட்டு ஒன்றுமே கண்டுக்கல, கிழிச்சு போட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. மூணாவது பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன். நான் வந்து என்னை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்கிக்கிறதுக்கும் நான் வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன திரை பெரிய திரையிலலாம் வர்றதுக்கும் ரீல்ஸ் பண்ணி இது பண்ணதுக்குங்கிற மாதிரி பேசவும் உடனே சொன்னாங்க, ஏங்க நீங்கள் அதை வெளியிலேயே பண்ணியிருக்கலாமே, உள்ளே எதுக்கு வந்தீங்க, நீங்கள் இதைத்தான் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் அதை வெளியிலேயே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ரிப்ளை. ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி கிடையாது, வைல்டஸ்ட் பீப்புளை வந்து உள்ளே இறக்கி விட்டுட்டாங்க. அதாவது அந்த கஷ்டப்பட்டு ஒரு துறைக்குள்ள வந்திருப்பாங்க தெரியுமா, அவங்கள பூரா இறக்கி விட்டாங்க. இது பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மெம்பர்ஸ் ஒன்லி போட்டு அந்த இதில் ஃபேமஸ் ஆனது, ஒன்று பைத்தியம் பண்ணி ஃபேமஸ் ஆனது, மற்றதெல்லாம் வந்து சீரியலில் ஒரு சீரியல் நடித்ததை வச்சு வந்துச்சு. ஆனால் அந்த பார்கவ் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே படம் நடிச்சிருந்தாலும் இது பண்ணியிருந்தாலும் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக அதை கொண்டு போகிறவங்க. அவங்க இப்போ உள்ளே வந்திருக்காங்க போது இவங்க எல்லாருக்கும் ஆப்புங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பார்க்கலாம், தொடர்ந்து நிறைய இது இருக்கும். இன்றைக்கி ஏன்டா ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ரெண்டு நாள் இது நம்ம இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஷூட் பண்ணி உடனே அப்லோட் பண்ணுறேன். அதனால் சின்ன சின்ன எரர்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.